ஜெய் பவானி. உங்கள் பேர் என்ன பேருமா?
ராசமா.
உங்களுக்கு எந்த ஊர்?
சாத்தூர்.
இப்போ எவ்வளோ நாளாக நீங்கள் கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போ 3 மாதமாக வரோம்.
என்ன பிரச்சனைக்காண்டி வந்திருந்தீங்க?
என் புள்ள 2 பிள்ளைக்காரி கூப்பிட்டு போனால் நான் அம்மாட்ட வந்து வந்தேன். நான்
ஏற்கனவே உங்கள் பையன் கல்யாணம் ஆயிருந்துச்சா?
இல்லைம்மா.
கல்யாணம் ஆகாம தான் 2 பிள்ளைக்காரி அவங்கள வந்து கூட்டு போயிருந்தாங்க.
ஆமாம். ம்.
அவங்க போய் எவ்வளோ நாள் ஆச்சு?
2.5 வருஷம் ஆகும்மா.
2.5 வருஷம். இப்போ நீங்கள் வந்து 3 மாதம் ஆகுது.
ம். நாங்கள் வந்து 3 மாதம் ஆகுது.
ஓகே. இப்போ உங்கள் பையன் வந்துட்டாங்களா?
என் மகன் வந்துட்டான். நான் நம்பி, அம்மா நம்பி, சத்தியம்மா நம்பி நான் வந்துட்டேன். நான்
ம். இப்போ அம்மா வந்து இந்த மாதிரி இதுக்கு உங்களுக்கு வந்து அம்மா பரிகாரத்துக்கு எதுவும் சொல்லியிருந்தாங்களா?
அம்மா ஒன்றுமே சொல்லலை. நீ அழுவாத செய்யாத, என்கிட்ட வந்துட்டு இல்லை, உன் பிள்ளைய நான் ஒப்படைக்க என் பிள்ளையன்னு சொல்லிடுச்சு.
ம். ம். பரிகாரம் எதுவுமே அம்மா சொல்லலை.
அம்மா ஒன்றுமே சொல்லலை.
அம்மாவை நம்பி வாங்கன்னு மட்டும்தான் அம்மா சொன்னாங்க.
ஆமாம். ம்.
இதுக்கு இடப்பட்ட காலத்தில் நீங்கள் வேறு ஏதாவது கோயிலுக்கு ஏதாவது போயிருந்தீங்களா?
இல்லை போகலம்மா, எங்கேயும் போகல, எங்கேயும் போகல.
எங்கேயுமே போகலை. ம்.
ஒரு ஆளை வச்சு ஒரு உங்க மாதிரி ஒரு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, எதுக்கு அழுகுதிய அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவை நம்பி தான் அன்றைக்கெல்லாம் வரையில கஞ்சிட்டு குடிக்கல, அம்மா நம்பி அழுதுட்டு வந்தேன் நான்.
ம்.
என் பிள்ளைய நீங்கள் ஒப்படைச்சிருச்சு. இன்னைக்கு நான் வயசானி நான் கோயிலுக்கு வாரேன், அம்மாட்ட வந்து மன்னிக்க நான்.
ம். இப்போ உங்கள் பையன் இந்த விஷயத்துல இருந்து முழுசாக வந்துட்டாங்களா?
வந்துட்டான் முழுசா தேடி அவனே வந்து வாமா அம்மாட்ட போன்னு வந்துட்டான்.
ம். அவங்களே நம்ம அம்மா கிட்ட போவோம் வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், நீ வா அம்மாட்ட போன்னு சொல்லிட்டான்.
ம். ம்.
நானும் சரி நம்ம உள்ள வந்துட்டானே ஆன்னு சொல்லி தான் அவன் நம்ம பிரச்சனை தாயை ஒப்படைக்கட்டும் நம்ம பிள்ளைய ஆன்னு சொல்லி தான் அவன் அப்பா தாடி எடிமா தாடி முடி வளர்த்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம். அம்மாவுக்கு வந்து மொட்டை போடணும்னு நினச்சி.
ஆமாம், அம்மாவுக்கு மட்டும் விடணும்னு.
ம். ஆனால் அவங்க போய் வந்து 2.5 வருஷம் ஆச்சு.
அதனால
நீங்கள் வந்து 3 மாதத்துலேயே அம்மா வந்து உங்கள் பையனை வர வச்சுட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு அம்மா வந்து பரிகாரம் அந்த மாதிரி எதுவும் சொல்லவும் இல்லை. நீ நம்பி மட்டும் வா, நான் உனக்கு சரி பண்ணி தரேன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க.
11 வாரம் வான்னு சொல்லிச்சு.
ம்.
அது மாதிரி கட்டமெல்லாம் வந்துச்சு. நான் எங்கேயுமே போக மாட்டேன்ட்டேன் நான்.
ம்.
இவர் ஒரே நம்பியை நம்பி என் பிள்ளை என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லி நான் அம்மா
ம். இந்த 11 வாரத்தில் இடையில நிறையா பிரச்சனையும் வந்துச்சு. ஆனால் நீங்கள் அம்மா விடாமல் நீங்கள் அம்மா கிட்ட வந்துட்டீங்க.
வந்துட்டேன். ஆமாம், இப்போ ஞாயிற்றுக்கிழமை வர்றது தான் இந்த பிரச்சனை போட்டுசுனுக்கு நாங்கள் அலைஞ்சிட்டோம்.
ம். ம்.
இல்லை அதான் ஞாயிற்றுக்கிழமை வந்தான்.
ம்.
வந்துட்டு சரி இருப்போம்மா, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை போகணும் அம்மாட்ட போகிறேன்னு சொல்லிட்டான். காலையில் எழுந்துச்சி 4 மணிக்கு எழுந்துச்சி குளித்தான். ஏம்மா வா நம்ம போவோம் அண்ணா. ஏம்மா உனக்கு கோயில் தெரியுமாண்ணா? இந்த பவானி அம்மா அவ அம்மா வச்சுருக்காண்டா, இதை வச்சு நம்ம அம்மா வழிகாட்டுவாடா, நம்ம போயிடுவோம்டா. நான் யாரும் நம்மளோட நான் அழுது அழுது அம்மா எனக்கு வழிகாட்டிட்டாடா, நான் ஒன்று நான் அம்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி நான் அம்மா நம்பி நான் வந்தேன். அந்த சத்தியம்மா பவானி அம்மா இல்லை என் பிள்ளைய வந்து ஒப்படைச்சிருச்சு. நாங்கள் அவர் வையா மூடிய தாடியோடு இருக்கார். அவருக்கு நல்ல பிரச்சனை அவர் விட்டு வெளியேறி அம்மா எனக்கு என் மனு நான் யார்ட்டையுமே சொல்லலை. நான் நல்லபடியாக என் மனசு இருக்குந்தண்ணி நான் வந்துக்கிட்டே இருக்கேன் அம்மாட்ட வந்து.
ம்.
அம்மா வந்து பத்தியாக வந்து நம்ம இவ்வளோ நம்புவோம், நம்ம இதை நம்பி நம்ம சரி யாரும் இல்லை, நம்ம தாயை நம்பி நம்ம பிள்ளைய வந்து ஒப்படைக்கிட்டோம். நாங்கள் 2 பேருமே வீட்டுக்குள்ளே கும்பிட்டோம். உங்களை மாதிரி நம்ம பையன் அடுத்து வந்து தம்பி வந்து ஏக்கா ஏன் அழுகுத, வாக்க அம்மாட்ட போவோம், அம்மாட்ட போனால் நம்ம பிள்ளை வந்து உங்கள் ஒப்படைக்கு வந்து அவ தம்பி வந்து சொல்லிச்சு. அவன் கூட வந்து எனக்கு கோயில் வந்து அம்மாட்ட வந்து காமிச்சான். அதே மாதிரி நான் அம்மா வந்து எனக்கு வழிகாட்டி என் பிள்ளை என்கிட்ட ஒப்படைச்சிருச்சு. நான் வந்து அழுது அம்மாட்ட வந்து நீ அழுகாத, நான் வந்து உன் பிள்ளைய ஒப்படைக்கணும்னு சொல்லிச்சு. அதே மாதிரி 3 மாதம் ஆச்சு நான் வந்துட்டேன்.
நான் அழுது அழுது எனக்கு கண்ணு வேறு வலிக்கணும் தான் சொல்லி தாய் அழுகாதுன்னு நான் அழுகாமல் வந்துட்டேன். நாங்கள் பத்தியாக தான் இருந்தோம். ஒரே பத்தியாக இருந்து அம்மாட்ட வந்து அம்மா காசு கேட்கல, ஒன்றும் கேட்கல. பத்தியாக இருக்க போய் அம்மா நம்பிக்கிட்டேன் நான். ஒரே அவர் சொன்ன மாதிரி நீங்கள் பத்தியமாக இருக்கணும்னா நாங்கள் அவர் சொன்ன மாதிரி வீட்டில் கறிக்காய் எதுவுமே நாங்கள் காய்ச்சல. அவர் சொன்ன மாதிரி என் பிள்ளைய வந்து ஒப்படைச்சிட்டார். சத்தியம்மா நம்பி பவானியம்மா நம்பி வந்தேன். என் பிள்ளைய வந்து அம்மா ஒப்படைச்சிருச்சு.
ம்.
சத்தியமாக பவானியம்மா நான் நம்பி வந்தேன். எனக்கு கைவிடாமல் எங்களுக்கு நல்லா செஞ்சு விட்டு நாங்கள் நம்பிக்கை வாரோம்.
ம்.